Welcome to the channel K V P Talkies. நம்மள பல பேருக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன மேஜிக் தெரிஞ்சாலே அதை வச்சு பல வேலைகளை செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் சிலருக்கு இயற்கையாகவே சூப்பர் பவர் கிடைச்சதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? கேட்பவர்களை வியப்படைய வைக்கிற அளவுக்கு அதிசய சக்தி வாய்ந்த நான்கு நபர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலாவதாக பார்க்க போகிற நபர் ரஷ்யாவை சேர்ந்த நட்டாஷா டெம்கினா. இந்த பெண் பிறந்ததுலேருந்து நல்லா தான் இருந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு தன்னோட பத்து வயசில் இவங்களுக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அது என்னன்னா, மனிதர்களோட உள் உறுப்புகளை இவங்க வெறும் கண்களாலேயே பார்க்குற சக்தியை அடைஞ்சிருக்காங்க. அதாவது ஸ்கேனிங், எக்ஸ்ரே செய்கிற வேலையை அவங்களோட கண்கள் செய்யுதாம். நம்ம உடல் உறுப்பில் இருக்கிற இதயம், கிட்னி, குடல் பல உறுப்புகளை இந்த பெண்மணியினால் வெறும் கண்களாலேயே பார்க்க முடியுதாம். இது இவருக்கு கிடைச்ச சூப்பர் பவரா இல்லை சாபமானு கூட தெரியலை. ஆனால் ரஷ்யாவில் இவரை மருத்துவத்துறைக்காக பயன்படுத்திட்டு வராங்க. கண்களில் இருந்து மூளைக்கு போகிற நரம்பு பாதிப்புனால தான் இவருக்கு இப்படிப்பட்ட சூப்பர் பவர் கிடைச்சதுன்னு மருத்துவ ஆய்வில் தெரிய வந்திருக்கு. நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற நபரோட பெயர் டிம் கிரிட்லாண்ட். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இருக்க வேண்டியது உணர்ச்சிகள். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டா உடனே வலிக்கணும். ஆனால் இந்த மனிதனுக்கு வலினா என்னன்னே தெரியாதாம். ஒரு மனிதனுக்கு காயம் ஏற்பட்டால் அதை மூளைக்கு கொண்டு போகிறது ஒரு நரம்போட செயல்பாடு தான். இந்த ஒரு குறிப்பிட்ட நரம்பு செயல்பாடு செயலிழந்ததால தான் இவருக்கு இப்படி ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வாழ்நாளில் இவர் எந்த ஒரு வலியையுமே அனுபவிக்க மாட்டாராம். யாராவது கத்தியை எடுத்து குத்துனா கூட இவருக்கு வலிக்காது. இவருக்கு இருக்கிற இந்த சூப்பர் பவரை வச்சு தன்னைத்தானே குத்திக்கிறது, கிழிச்சிக்கிறதுன்னு சாகசங்கள்லாம் செஞ்சுட்டு வராரு. நம்ம மூணாவதாக பார்க்க போகிற நபர் பிரான்ஸில் உள்ள மைக்கேல் லாலிட்டோ. இவருக்கு தினசரி உணவு என்னன்னு தெரியுமா? இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களும் மரம் சம்பந்தப்பட்ட பொருட்களும் தான் இவர் சாப்பிடுவாராம். சைக்கிள், கட்டில், டிவின்னு இவர் வீட்டில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுருவாராம். இது வரைக்கும் இவர் ஒன்பதாயிரம் டன் அளவுள்ள இரும்பு பொருட்களை சாப்பிட்ருக்காராம். இவருக்கு இயற்கையாகவே ஜீரண சக்தி அதிகமாக இருக்குதாம். அதனால் இவரால் இரும்பு பொருட்களை அதிகமாக சாப்பிட முடியுது. நம்ம நாலாவதாக பார்க்க போகிற நபரோட பெயர் என்ன அப்படின்னா பென் அண்டர்வுட். இவருக்கு சின்ன வயசுலேயே கண்ணில் கேன்சர் வந்ததால் இவருடைய கண்களை ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க. தன்னோட பார்வை இழந்த இவர் நிச்சயம் அடுத்தவர் துணை இல்லாமல் வாழவே முடியாது தான். ஆனால் பார்வை இல்லாட்டினாலும் தான் தனியாக தான் வாழணும்னு நினச்சிருக்காரு. இவரோட உணர்ச்சியால் எந்த ஒரு பொருள் எங்கே இருக்குன்னு பார்க்குற சக்தியை பெற்றிருக்காரு. சைக்கிள் ஓட்டுறது, கராத்தே பழகுறதுன்னு பல செயல்களை தன்னை ஈடுபடுத்திட்டு வந்திருக்காரு. இவரோட இந்த தன்னம்பிக்கையை பார்த்துட்டு பல நாடுகள் இவரை பாராட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பர் பவர்ஸ் கொண்ட நான்கு நபர்களை பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.